ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பகுதி இருபத்தி மூன்றாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி, உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி. கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து, கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். ஆ.
பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.